பாலம் வந்து கீழக்கரை ராமநாதபுரம் ரயில்வே பாலம் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு பாருங்கள். ஏற்கனவே லைட்டு போட்டிருக்கும் போது வீடியோ போட்டிருக்கேன். இப்போ காருகள்லாம் நிறையா போய்கிட்டு இருக்கு. இப்போ பஸ்ஸெல்லாம் போக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். திருநெல்வேலி உடன்குடி பஸ் எல்லாம் போகுது. இன்றைக்கி பாலம் வந்து இன்றைக்கி தான் ஓப்பனு. கண்ணப்பன் அமைச்சர் கண்ணப்பன் திறந்து வச்சார் பாலத்தை. லைட்லாம் போட்டிருக்காங்க பாருங்க ரெண்டு பக்கம். ஏற்கனவே அந்த பாலம் வந்து லைட்டிங் போட்டிருக்கும் போது நான் போட்டிருப்பேன், ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இப்போ அந்த பஸ்ஸு எல்லாம் போகுது, எல்லாம் எல்லாவுடைய இது எல்லாம் ரன்னிங் ஆகிட்டு இருக்கு. பைக்கு, பஸ்ஸு, காரு எல்லாம் அந்த ரோட்டில் போயிட்டு இருக்கு. அதோடைய வீடியோ தான் இது. எல்லாம் மக்கள் சுற்றி சுற்றி பார்க்குறாங்க பாலத்தை பாருங்கள். ராமநாதத்தில் முதல் பாலம்னால எல்லா மக்கள் செல்ஃபி எடுக்குது, ஃபோட்டோ எடுக்குது, எல்லாம் எடுக்குது பாருங்க. மக்கள் எல்லாம் செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது இந்த இது வரத்துங்க ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இது இருக்கு பற்றி ஸ்டீல் பாலம். இந்த ரயில்வே லைனுக்கு மேலே போட்டுக்க வந்து ஸ்டீலு. இது போடுறது ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. எல்லாம் வந்து இதை எடுத்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. எல்லாம் போட்டுட்ருக்காங்க. ஏற்கனவே இந்த பாலத்தில் இந்த ரயில்வே கேட்டு எல்லாமே பார்த்துருக்கேன். அதனால் இந்த வண்டிகள் போகிறத மட்டும் எடுத்து போடுறேன். எல்லாம் மக்கள் காரில் வந்து எல்லாம் இது பண்ணுறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க பாருங்க. காரில் வந்து எடுக்கிறாங்க பாருங்க. எல்லாம் ரயில்வே எல்லாம் மக்கள் ராமநாதபுரத்து முதல் பாலம்ல, அதனால் சந்தோஷம் எல்லாத்துக்கும். இந்த பஸ்ஸு போகுது, டவுன் பஸ் போகுது. கிட்டக்க வந்துட்டோம். பாலம் முடிகிற இடத்துல பாலம் முடியுது. ரொம்ப பேர்த்துக்கு இந்த ரூட்டில் வந்து வண்டி பஸ் கொஞ்சம் ஒரு பஸ் தான் போச்சு இப்போ நான் வரும்போது. ரொம்ப பேருக்கு தெரியலை, என்னன்னு தெரியல. ஓகே ஓகே ஆச்சு. ஓகே, நம்ம channel AB Mansoor travel and food Halal channel. Sir வந்து பழைய பஸ் ஸ்டாண்டுங்க இது. பழைய பஸ் ஸ்டாண்டு இப்போ புது பஸ் ஸ்டாண்டு கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேர் ரோட்டில் போவோம். இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த பாலம் எப்படி ஏறுதுன்னு பார்ப்போம் பாருங்க.
இந்த ஏறுது பற்றிலாம் பாலம் இந்த ஹோட்டல் பக்கத்தில் ஏறுது. ஹோட்டல் கோரல் ஹோட்டல் பக்கத்தில் அந்த பாலம் ஏறுது. அப்படியே கீழே போனீங்கன்னா ராமேஸ்வரம், ராமேஸ்வரம் போகிறது கீழே போகுது. அப்படியே ராமேஸ்வரம், மண்டபம், பாம்பன் அப்படி கீழே போகுது. மேலே வந்து கீழக்கரை போகிறவங்க மேலே போகிறாங்க. மேலே நல்லா லைட்டிங்லாம் பண்ணி சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா? நல்லா நீட்டாக இருக்கு பாருங்க. நல்லா லைட்டிங். இந்த லைட்டு பெர்மனெண்ட்டாக எரியணும். பீஸா போனால் திரும்ப போடுறாங்களான்னு தெரியல. இந்த கீழே ஒரு பஸ்ஸு பிரிட்ஜில் போகாமல் கீழே போகுது. ஏன் பஸ்ஸு கீழே போகுதுன்னு தெரியல. ஏன் பிரிட்ஜில் போக வேண்டியது தானே? இப்போ பஸ்ஸுக்கு அலோடு இல்லையோ என்னன்னு தெரியல. வரும்போது ஒரு பஸ்ஸு போச்சு. இந்த இது கீழே பாருங்கள், கீழே போகுது பஸ்ஸு. மேலே ஃப்ரிட்ஜில் போகாமல் ஏன்னு தெரியல. இந்த இது கீழக்கரை ரோடு, நேராக போனால் ராமேஸ்வரம். ஓகே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.